Hi friends, welcome to Jaya's Garden. நேற்று நிறைய பூச்செடிகளோட கிழங்குகள்லாம் நமக்கு நிறைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து ஒரு நாலு பேர் நமக்கு நிறைய அனுப்பி தந்திருந்தாங்க. அதை எல்லாமே நம்ம உடனே கொண்டு வந்து நான் உங்ககிட்ட வீடியோலேயே சொன்னேன், வேக வேகமாக வந்து எல்லாத்தையும் நட்டுட்டேங்க. லேசாக தூரல் விழுற மாதிரி ஒரு இருக்குன்னு சொல்லி நட்டுட்டேன். ஆனால் தூரலே விழலைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு சில சகோதரிகள் வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் பூச்செடிகள்னால் கொஞ்சம் ஆசை இருக்க தான் செய்யும், வெளியில் வாங்கினேன் எதுவுமே எனக்கு வளரல, அதனால் எனக்கு நீங்கள் அவங்க அனுப்பியிருக்கிறத தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது நமக்கு அனுப்பி தந்திருக்கிற மக்களே வந்து ஒரு சில இது வந்து விலைக்கு வாங்கி தான் நமக்கு அவங்க விலைக்கு வாங்கினதை நமக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ ரெண்டு கிழங்கு அனுப்புகிறாங்க ஒரு செடியில் அப்படின்னா நம்ம வந்து அதில் ஒரு கிழங்கை வந்து நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னா, ஒருவேளை இந்த கிழங்கு இருக்கிற ஒரு கிழங்கு வளரலை அப்படின்னா அவங்க ஆசை ஆசையாக நமக்கு கொடுத்தது அது வந்து நமக்கு அவங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும் இல்லையா? அதனால் நான் ரெண்டு ரெண்டையும் சேர்த்து வச்சுட்டேன். அது வளர்ந்ததுக்கு அப்புறமா அது நிறைய கிழங்கா உருவானதுக்கப்புறம் எப்படினாலும் நம்ம உறவுகள் நம்மளோட இணைஞ்சே தான் இருக்க போகிறீங்க. என்கிட்ட இருந்து அது நிறைய இருந்ததுன்னா நான் என்னங்க பண்ண போகிறேன், யாருக்குங்க கொடுக்க போகிறேன், உங்களுக்கு தானே கொடுப்பேன். ஸோ அதனால் நான் வளர்த்து எடுத்துக்கிறேன். நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா நிறைய கிழங்கு வர வர நான் இந்த பாருங்க அஞ்சு ரூபாய் கவர்லேயே நிறைய ஒவ்வொரு கிழங்குகளும் போட்டு விட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ அது மாதிரி வந்துச்சுன்னா நான் போட்டு விட்டுறேன், சரிங்களா? அதனால் அன்பா உறவுகள் வந்து நமக்குன்னு கொடுக்கறத நம்ம ஷேர் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் கொஞ்சம் மனசுக்கு வ கஷ்டமாக இருக்கும்ல. அதனால் நம்ம வளர்த்து அந்த பூ இவங்க கொடுத்தாங்கன்னு வளர்த்து அதை எடுத்து அதை ஃபோட்டோ போடும்போது அவங்களுக்கு அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஸோ அதை நம்ம செய்யணும் இல்லையா? அதை நான் அந்த அன்பை நம்ம கண்டிப்பாக மதிச்சே ஆகணும். ஸோ அதனால் இப்போ நான் ஷேர் பண்ண முடியாது, யாரும் கோவிச்சுக்க வேணாம். அதனால் நிறைய அனுப்புவாங்கல்ல, அப்படி அனுப்புகிறவங்க சொல்லியே தான் அனுப்புவாங்க, அக்கா நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய அனுப்பி தருவாங்க. அதை வந்து நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் தானே கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த ஒன்று ரெண்டு கொடுக்குறப்ப மட்டும் கோச்சிக்காதீங்க, வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து நிறைய வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தரேன், சரிங்களா? புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புகிறேன். Okay, bye.